வணக்கம் நண்பர்களே, கிருஷ்ணதந்திரம் கதையின் முப்பத்தி ஐந்தாவது கதை பகுதி. விட்டலாச்சாரிக்குள்ளேயும் அந்த கிருஷ்ண தரிசன ஆசை ஒரு உயிரின் பசி போலவே தோன்றிவிட்டது. பசி நீங்க ஒரே வழி உணவு உண்பதுதான். விட்டலாச்சாரியாரும் பிறவி பெருங்கடலை கடந்து கண்ணனுக்குள் ஐக்கியமாகிவிட உறுதி பூண்டார். பண்டரிபுரத்து விட்டலனாகிய அந்த பாண்டுரங்கன் மீதும் மட்டற்ற பக்தி கொண்டவர்தான் விட்டலாச்சாரியார். அங்கே அவன் நிகழ்த்திய திருவிளையாடல்களுக்கும் ஒரு அளவில்லை. ஆயினும் அங்கே உனக்கு நான் முக்தி தருவேன் என்று அவன் அளிக்காத ஒரு நம்பிக்கையை கண்ணமங்கலத்து கண்ணன் அவருக்கு வேகமாக அளித்து விட்டான். அங்கே நம்பி ஏற்க வேண்டிய ரகமாய் உள்ளவை எல்லாம் கண்ணமங்கலத்தில் நிரூபிக்கப்பட்டு நிரூபணங்களாய் நிற்பது போல தோன்றியது. இந்த நிலையில் மன்னாரிடம் போய் நான் இந்த நொடி முதல் உங்கள் சிஷ்யன் என்று காலில் விழுந்து விட்டார். மன்னார் அவரை பார்த்து, நீங்கள் என் குருவை போன்றவர், உங்களுக்கு நான் குருவா என்று திரும்பி கேட்டான். இருளை நீக்கி அங்கே நிரந்தரமாய் ஒரு ஒளியை எவரொருவர் அமைக்கிறாரோ அவரே குரு. அம்மட்டில் நீங்கள் பேசாமலே என் மனதுக்குள் ஆங்காங்கே அப்பி கிடந்த பலவிதமான இருட்டையும் நீக்கிவிட்டதோடு எது ஒளி என்பதையும் நான் உங்களை வைத்தே அறிந்தேன். எனவே நீங்களே என் குரு என்று மன்னாரை சரண் புகுந்தார். நீங்களே எனக்கு கிருஷ்ண தரிசனம் ஏற்படவும் வழி செய்ய வேண்டும். உங்களால் நான் அந்த பரந்தாமன் தரிசனத்துக்கு ஆளாகி அப்படியே அவனோடு கலந்து விட வேண்டும். போதும் இந்த மாய வாழ்க்கை. தலையில் வெப்பம், வாயில் எச்சில், வயிற்றில் மலம், சிறுநீர், காலடியில் எப்போதும் அழுக்கு, உடம்பு முழுக்க வியர்வை. எவ்வளவு குளித்தாலும் அதிகபட்சம் ஆறு மணி நேரம்தான் சுத்தமாயிருக்க முடிகிறது. எவ்வளவு சாப்பிட்டாலும் அடுத்த வேளைக்கு பசிக்கிறது. முழித்து கொண்டிருக்கவும் முடியவில்லை, தூங்கிக் கொண்டே இருக்கவும் முடியவில்லை. இதெல்லாம் என்ன உடம்பு? இதுக்குள்ளே என் மனம் என்பது எது? அதனால் கூட இந்த உடம்பை ஒரு அளவுக்கு மேல் புரிந்து கொள்ள முடியவில்லை. எவ்வளவு ஜாக்கிரதையாக இருந்தாலும் காயங்கள் சில சமயங்களில் படத்தான் செய்கிறது. அப்போது வலி ஏற்படுகிறது. அதை தடுக்கவோ இல்லை உணராதிருக்கவோ முடியவில்லை. உடம்புக்கு அடிமையாக அல்லவா எப்பொழுதும் மனமானது இருக்கிறது. இந்த மனதுக்கு எவ்வளவுதான் தெளிவும் பிரித்து பார்க்கும் சக்தியும் இருந்தாலும் தனக்கென நடப்பதையும் தன்னை சுற்றி நடப்பதையும் ஏதும் செய்ய இயலவில்லையே. இதையெல்லாம் வைத்து பார்க்கும்போது ஒரு வகையில் ஆறாம் அறிவில்லாத ஆடு மாடுகளாய் பிறப்பதே மேல் என்றல்லவா தோன்றுகிறது. அவைகளுக்கு தங்களையே தெரியாது. பசித்தால் இரை தேடும், களைத்தால் கண் துஞ்சும். எதை வைத்து மானிட பிறப்பை மேலானது என்று சொன்னார்களோ தெரியவில்லையே. இப்படி சிந்தித்தவர் யாரோ இல்லை, விட்டலாச்சாரியார்தான். அதை மன்னாரிடம் பகிர்ந்து கொண்டு, சுவாமி, தேக விடுதலை வேண்டும். கண்ணனால் மட்டும்தான் அதை தர முடியும். அவன் ஒரு வெண்ணெய் விரும்பி. பசுவின் உடம்புதான் இந்த உலகம். அதனுள் ஓடும் பால்தான் நாமெல்லாம். அந்த பாலுக்குள் இருக்கும் வெண்ணெய் தான் நம் ஆத்மா. அவனே பரமாத்மா. பரமாத்மாவுக்கு ஆத்மாவை உண்ண கசக்குமா? அவனால் நேராக உண்ணப்படாத ஆத்மாக்கள் உருகி நெய்யாகி எரிந்து நெருப்பாகிதான் விடுபட்டாக வேண்டும். இதை நான் உணர்ந்து கொண்டேன் சுவாமி. என்னை தயவு செய்து கிருஷ்ண பிரசாதமாக்கி விடுங்கள் என்று விட்டலாச்சாரியார் மன்னாரிடம் மன்றாடினார். மன்னாரும், என்னையே அந்த கண்ணன்தான் கைபிடித்து அழைத்து போகிறான், என்னை பற்றி கொண்ட உங்களை தானா விட்டுவிடப் போகிறான் என்று கேட்டான். இல்லை சுவாமி, எனக்கு கணக்கு தெரியும். என் கணக்கில் எனக்கு கிருஷ்ண தரிசனம் இந்த ஜென்மாவில் கிடையாது என்பதே விடை. குருவாகிய நீங்கள் உங்கள் கணக்கால் எனக்கு தரிசனம் கிட்ட வழி செய்ய வேண்டும். ஆனால் அதற்கும் வழி இருப்பதாக தெரியவில்லை. ஏனென்றால் குருவருளுக்கும் குறைவுள்ளது. என் ஜாதகத்தில் என் கணக்கு அப்படி. இதையெல்லாம் கடந்து அந்த கண்ணனே என்னை தேடி வர ஒரே ஒரு வழிதான் உள்ளது. அது அது என்னன்றதை அடுத்ததாக பார்க்கலாம். வாங்க இப்போ கதைக்குள்ளே போவோம். ஷியாமளா, அன்புமணி, மாஸ்டர், பூசாரி இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ ஷியாமளா எங்கே அந்த பலகைன்னு கேட்கவும் பூசாரிக்கு ஒரு உழுக்கு உழுக்குன மாதிரி ஆகிடுது. என்ன பூசாரி சும்மா இருக்கீங்க, நான் ஏதாவது தப்பாக கேட்டுட்டேனா? தப்பாலாம் கேட்கலாமா? உன் குடும்பத்து பித்ருக்களோட நீ பேச ஆசைப்படுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அதான் இப்போ கூட நான் இதை விரும்பியெல்லாம் செய்ய வரலை. எனக்கு இப்போ ஒரே குழப்பமாக இருக்குது. பாருங்க, அன்புமணி தங்க கோமதியை ஒரு பக்கம் காணோம், என் கூட வந்த ராகவையும் காணோம். அப்பாவும் இவ்வளவு சீக்கிரம் செத்து போவார்னு நான் நினைக்கவே இல்லை. அப்போது இதுக்கெல்லாம் ஒரு பதிலைத்தான் நீ எதிர்பார்க்கிறியா? ஆமாம், அப்பா ஆஸ்பத்திரியில் இருந்தப்போ என்கிட்ட நிறைய பேச நினைச்சார். ஆனால் பேசாமலே இறந்து போயிட்டார். இறந்துட்டவங்க ஆத்மாவோட பேசுகிறத பற்றி நான் நிறையவே கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நான் அதை நம்பினதில்லை. இப்போ கூட ஒரு முயற்சியாக தான் நான் இதை செய்ய விரும்புகிறேன். நான் பயந்த மாதிரியே பேசுறியம்மா. இந்த விஷயத்தில் கொஞ்சம் கூட சந்தேகம் கூடாது. நூறு சதம் நம்பிக்கையோடு இறங்க வேண்டிய ஒரு விஷயம் இது. மன்னிக்கணும் பூசாரி, அனுபவப்படாத ஒரு விஷயத்தில் நூறு சதம் நம்பிக்கை வைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அமானுஷ்யமான விஷயங்களில் அதை ஐம்பது சதவிகிதம் நம்புறதே முட்டாள்தனம்ங்கிறது தான் என் கருத்து. இருந்தாலும் நான் இப்போ அதையெல்லாம் நினைக்காம பேச வந்திருக்கேன். ஆத்மாக்கள் இருக்கிறது நிஜம்னு நான் உணர்ந்துட்டா அதை நான் நூறு சதம் நம்பிட்டு போகிறேன். அதனால் என்ன? அப்படி இல்லைம்மா, கொஞ்சம் கூட சந்தேகப்படாமல் நம்பிக்கை வைக்கும்போது உடம்புல ஏற்படுற ரசமாற்றத்துக்கும் சந்தேகப்படும் போது உடம்புல ஏற்படுற ரசமாற்றத்துக்கும் நிறைய வேறுபாடு இருக்குமா. ஒரு நூறு வாட்ஸ் பல்ப் அதுக்குண்டான கரண்ட் வரும்போது தான் பளிச்சுன்னு எரியும். அரை கரண்ட் வந்தால் அது எப்படி மங்களாக எரியுமோ அப்படி தான் இந்த விஷயம்னு இவரும் புரிய வைக்க முயற்சி பண்ணுறாரு. ஆனாலும் இவ அதை விடாமல் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கா. பூசாரி, இப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? கொஞ்சம் சந்தேகம் இருந்தாலும் வேண்டாமா? அதனால் என்ன ஆகும்? உங்கள் முன்னோர்கள் வரமாட்டாங்க, அவ்வளவுதான் அப்படின்றதும் மாஸ்டர் பேசுகிறாரு. பூசாரி, நான் ஷியாமலா அப்பாவோட ஆத்ம ரூபத்தையே பார்த்தவன். எனக்கு நூறு என்ன இருநூறு பர்சன்ட் நம்பிக்கை இருக்குது. ஷியாமலா தன் அனுபவத்தில் எது உண்மையோ அதை பேசுகிறா. அவளுக்கு ஓரளவு பக்குவம் இருக்கிறதால பாதையாவது நம்புறா. சில பேரை போல இந்த விஷயத்தை ஒரு கடைஞ்செடுத்த முட்டாள்தனம்னும் பைத்தியக்காரத்தனம்னும் அவள் பேசலை. அந்த மட்டில் அவள் உண்மையாக இருக்கா. அவளை விட்டுருங்க. முழுக்க நம்புறேன்னா அந்த பலகையில் உக்காரலாம் தானே? பூசாரி மாஸ்டர் மேலுங்கிலுமா பார்க்குறாரு. என்ன பார்க்குறீங்க? இல்லை, இவங்க முன்னோர்களோட நீங்கள் எப்படி தொடர்பு கொள்ள முடியும்? இரத்த சம்பந்தம் இல்லை அக்னி சம்பந்தம் இருக்கணுமே. இரத்த சம்பந்தம் இனி சாத்தியம் இல்லை. அக்னி சம்பந்தம்னா அக்னி சாட்சியாக ஒருத்தியை கைப்பிடிக்கிறோம் பாருங்க, அதுதான் அக்னி சம்பந்தம். அக்னி சாட்சியாக தத்து எடுத்துட்டாலும் உரிமை வந்துடுது. அப்போ இப்போவே ஷியாமலாவை நான் என் மகளாக தத்து எடுத்துக்கிறேன், எனக்கு ஆட்சேபமே இல்லை. அதுக்கு இந்த அர்த்தராத்திரி நேரம் ஏற்றது இல்லைங்க. ஒரு நாள் காலையில் வாங்க, சூரியன் உதிக்கும் போது குளத்தில் குளிச்சுட்டு எங்கள் ஊர் திரௌபதியை உங்கள் பொண்ணாக தீ வார்த்து ஏற்றுக்கங்க. அப்புறம் நீங்கள் விரும்பின மாதிரி பலகையில் உட்காந்து பேசுங்க. அந்த ஒரு நாள் நாளைக்கே இருக்கக்கூடாதா? கூடாது. ஷியாமலா வரையில் அவங்க அப்பா இறந்த தீட்டு இன்னும் கழியலை, அது கழியட்டும். அவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அன்புமணிக்கோ இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்கிற மாதிரி ஒரு எண்ணம். ஷியாமலா, நான் என் தங்கையை தேடி வந்தேன். அது திசை மாறி பலகை ஆவிகளோட பேசுறதுன்னு எங்கேயெல்லாம் போயிடுச்சு. நீ உன் வீட்டுக்கு போ, நான் இன்னும் எங்கெல்லாம் தேட முடியுமோ தேடுறேன் அப்படின்ட்டு போகிறான். ஏன்னா ஷியாமலாவுக்கு அவனை தடுக்க தோணலை. அப்படியே இங்கே கட் பண்ணால் ராகவ் என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். அவனை தான் போலீஸ்காரங்க பிடிச்சிட்டு வந்துட்டாங்க இல்லையா? டேபிள் மேலே அவன் கொண்டு வந்த மூட்டையில் இருந்த கட்டுகள் எல்லாம் அப்படியே கொட்டி இருக்குது. ராகவும் உட்காந்துருக்கான். பைராகி கிட்ட சத்தியம் செய்து கொடுத்ததுனால மௌனமாகவே இருக்கான். ஏடுகளை மட்டும் ஷியாமலா வீட்டு பரன் மேலேருந்து எடுத்துகிட்டு வந்ததை சொல்லியிருப்பான். ருத்ராவும் மணி ஒன்பது மணி ஆகிறது. கரெக்டாக இப்போ உள்ளே வராரு. இவனை பார்த்து கண் சிமிட்டி சிரிச்சவர் பேச ஆரம்பிக்கிறாரு. மிஸ்டர் ராகவ், அந்த பைராகியோட நீங்கள் எங்கே போனீங்க, எதுக்கு போனீங்கன்னு சொல்ல மாட்டீங்களா? சாரி சார், நான் பைராகி கிட்ட சத்தியம் செய்திருக்கேன். என்னால் இது சம்மந்தமாக எதையும் பேச முடியாது. அப்போ அந்த பைராகி கிட்ட ஏதோ ரகசியம் இருக்குன்னு எல்லோரும் சந்தேகப்பட்டது சரிதான் போல இருக்கே. பதிலுக்கு ராகவ் எதுவுமே பேசாமல் மௌனமாகவே இருக்கான். என்ன மிஸ்டர் ராகவ், எதுவும் பேச மாட்டேங்கிறீங்களே? சார், நான் இப்போ ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்கேன், என்னை எதுவும் கேட்க வேண்டாம். சரி, இதெல்லாம் என்ன? அந்த ஏட்டுக்கட்டுகளை கை காட்டி கேட்குறாரு. எல்லாம் ஏடுகள். அது எனக்கு தெரியாது பாருங்க. இதெல்லாம் எங்கே இருந்தது? உங்கள் கைக்கு எப்படி வந்தது? இதெல்லாம் ஷியாமலா வீட்டு மாடியில் பரனில் இருந்தது. அதை நீங்கள் எதுக்கு எடுத்தீங்க? இதில் ஏதாவது ரகசியம் ஒளிஞ்சிருக்கா? மறுபடியும் அவன் மௌனமாகவே இருக்கான். ருத்ராவுக்கு சிரிப்பு வருது. ஒரு சில கட்டுகளை எடுத்து படிக்க முயற்சி பண்ணுறாரு. அவர் வாயில் எதுவுமே நுழையலை. அப்படி கடினமான தமிழ். ராகவ் கிட்ட கடுமையாக நடந்துக்கவும் அவருக்கு தயக்கமாக இருக்கு. மிஸ்டர் ராகவ், உண்மையிலேயே இசை ஆராய்ச்சி பண்ணத்தான் கண்ணமங்கலம் வந்தீங்களா, இல்லை உங்களுக்கு வேற ஏதாவது நோக்கம் இருக்கா? ஏட்டுக்கட்டுகளையெல்லாம் கட்டினபடியே அவர் கேட்கவும் ராகவுக்கு ஒரு மாதிரி சலனப்படுது மனசு. சார், சத்தியமாக எனக்கு இதில் வேறு எந்த விதமான நோக்கமும் கிடையாது. என் நோக்கமே வேறு. ஆனால் இங்கே நடக்கிறதெல்லாம் ஒரே புதிராக இருக்குது. இப்போவே இங்கே இருந்து சென்னைக்கு ஓடி போயிடணும் போல் இருக்குது. ஷியாமளவை நினச்சா பாவமாகவும் இருக்குது. அவன் பேசுகிறதுல உண்மை இருக்கிறதா தான் ருத்ராவுக்கு புரியுது. அப்போ பார்த்து அவருக்கு ஃபோன் வருது. யாருன்னா பைராகி ஒருத்தர் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கார்ல, அவர் தான் பேசுகிறாரு. சார், கொஞ்ச நேரமாக சமாதி பக்கத்தில் எந்த விதமான சத்தமும் இல்லை. ரொம்பவே நிசப்தமாக இருந்தது. நானும் உள்பக்கம் போய் பார்த்தேன். அங்கே யாரும் இல்லை. அந்த பைராகியும் அவர் கூட வந்த பொண்ணும் சமாதியை பார்த்துக்கிற தாண்டவராய சாமியையும் காணல சார். எங்கே எப்படி போனாங்கன்னே தெரியலை. சமாதியும் பிளந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட ருத்ராவுக்கு ஒரு மாதிரி என்ன நடந்திருக்கும் அப்படின்னு தோணுது. இதோட இன்றைய கதை பகுதியும் முடியுது. என்ன நடக்க போகுதுன்றதை அடுத்தடுத்த கதை பகுதிகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.